லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
கோவில்பட்டியில் நேற்று பெய்த மழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகள் மழைநீர் சூழ்ந்து குளம்போல் காட்சியளிக்கிறது. கோவில்பட்டியில் புகழ்பெற்ற கிருஷ்ணன் கோவில் பகுதியில் உள்ள சாலைகள் அனைத்தும் உயரமாக உள்ளதால் கோவில் தாழ்வாக காணப்படுகிறது. இதனால் மழைநீருடன் சேர்ந்து கழிவு நீரும் கோவிலுக்குள் சென்று குளம் போல் காட்சியளிக்கிறது. புதிய சாலைகள் அமைப்பதற்கு முன் பழைய சாலைகளை அகற்றிவிட்டு புதிய சாலைகள் அமைத்திருந்தால் இவ்வாறு தவறுகள் நடக்க வாய்ப்பில்லை என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இதை பலமுறை நகராட்சி நிர்வாகமிடம் முறையிட்டும் எந்த பயனும் அளிக்காததால் மிகுந்த மன வருத்தமுற்று உள்ளனர் சமூக ஆர்வலர்கள். பழமை வாய்ந்த கிருஷ்ணன் கோவிலை பாதுகாப்பதற்கு உடனடியாக நகராட்சி நிர்வாகம் சாலைகளை சீர் செய்து மற்றும் மழைநீர் செல்வதற்கு வடிகால்கள் அமைத்து தருமாறு, மழைநீரால் கோவிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சரி செய்து தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேலே உள்ள சாக்கடை தண்ணி இருக்கு, நிறைஞ்சு பூரா வருது. அந்த பூரா பூரா.